வைப்பார். இந்த சாபம் அந்த குடும்பத்துக்குள்ள அப்படியே பதிஞ்சிடும். அது ஒரு பிறவி எடுத்து அடுத்த பிறவியில அவங்க அந்த 50 லட்சம் கொடுத்து போன வீட்டுல நம்ம குழந்தை போய் அங்க பிறக்கும். எப்படி நம்ம குழந்தை போய் அங்க பிறக்கும்? 10 வருஷமா நான் வேலை செய்யறேங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சோறு தான் போடுறாரு, கணக்கு வழக்கே காமிக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா உறவு விட்டு போகக்கூடாதுன்னு மாமா முறைங்க அதுங்க இதுங்க. கடைசி வரைக்கும் அந்த காசுக்கு உழைச்சுக்கிட்டு கடைசியில ஒரு சண்டை வந்து வெளியே வந்துருவாரு. எப்படி சண்டை வந்து வெளியே வந்துடுறாரு, இவனும் கோபிச்சுட்டு வெளியில வந்துடுறாரு. உங்க காசு வேண்டாம், உங்க உறவு வேண்டாங்கிறாரு. அதுதான் உறவு வேண்டாங்கிறது தான் அந்த கடனை வாங்குனது. சரியா போச்சா சார்? சார் சொல்லுங்க.
கரெக்டு தான் சார்.
ஒரு வீட்டுல எக்ஸ்ட்ரா ஒரு குழந்தை வந்துச்சுனாலே அது காரணம் இந்த கடன் அடைக்கத்தான். அதுதான் கர்மா. நானு குழந்தைங்க, நான் பெத்த குழந்தைங்க இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை வாழுது, வேலை செஞ்சு கொடுக்குது, உழைக்குது அப்படின்னாலே இது யாரு பெத்த பிள்ளையோ, அனுமதி எல்லாம் உள்ளவல்ல, கடன் அடைக்க வந்திருக்குது. எப்படி
ரைட்.
சார் இப்பெல்லாம் நீங்க உணர்றீங்களா எப்படி?
உணர்றேங்க சார். அதாவது தாத்தா வீட்டில் பையன் விளாடுறது அது இதில் சேர்த்துக்கலாங்களா?
எல்லாம் கேட்டுங்க சார்.
ஆ
பெத்த தகப்ப தாய் ரெண்டு குழந்தை பெத்த ரெண்டு குழந்தைக்கு அவங்க தான் வளர்த்தி வாழ பண்ணி உருவாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து கடமை முடிக்கணும். இந்த குழந்தை அங்க போகுதுன்னா காரணம் இந்த கடன் அது போய் அடைக்கும் போகுது. இத ஜென்மா, இது ஜென்மா கடன். அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தாங்க, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தான். அது ஏதோ ஒரு விதத்துல கடனை தீர்த்தே தீரணும். இல்லைன்னா அது கர்மாவா அடுத்த பிறகு வாங்கணும் பாத்துக்கோங்க.
இல்ல சார், இதுல ஒரு டவுட். சில குழந்தைங்க வந்து பிறந்த உடனே அவங்க அந்த அம்மா வந்து தன்னோட அம்மா வீட்டுல விட்டு வளர்க்குறாங்கல்ல, அது அந்த ராஜபோகமா தானே சார் சில பேர் வளர்க்குறாங்க. அம்மாவை பெற்ற அப்பா அம்மா அந்த மாமா வகைராக்கள்லாம் நல்லா தானே சார் வளர்க்குறாங்க. அது எப்படி சார் அப்படி?
இல்ல வளர்க்குறாங்கன்னா அந்த குழந்தைக்கு நல்லா வளர்க்குறாங்கிறது உங்களுக்கு அனுபவம் தெரியுது. அந்த குழந்தைக்கு 3 நேரம் சாப்பாடு, 3 நேரம் சாப்பாடு, அதுக்குண்டான காசு, கரெக்டுங்களா? இது எல்லாமே போட்டு தான் அவங்க வளர்க்குறாங்க. யாருக்கு? இவங்களுக்கு. அந்த அம்மா வாங்கின கடனுக்கு இந்த குழந்தைக்கு சோறு போட்டு அந்த அம்மா கடனை கழிவுங்க என்ன?
ஓ, அப்ப அவங்க கடன்.
அவங்க கடன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த குழந்தைக்கு 3 நேரம் சோறு. நீங்க சொன்ன 200 ரூபாய் டெய்லி கழிவுல.
கரெக்ட்.
Very good. எப்படிங்க சார்? இன்னொரு வீட்டுல போய் இப்ப நம்ம வீட்டுல அந்த குழந்தை இருந்தா எனக்கு வாழைப்பழம் வேணும்னா 5 ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுக்கணும், ஒரு சட்டை வேணும்னா 1000 ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் அவங்க செய்ய என்ன இருக்குன்னு. அப்ப அவங்க அந்த அம்மா செஞ்ச பாவத்துக்கு இந்த குழந்தைக்கு கடன் கட்ட வேண்டியது இருக்குது. இந்த குழந்தை தச்சையில தத்து கொடுத்துருவாங்க, தனி கொடுத்துருவாங்க பேசிடுது. அவர் போய் மாமன் வீட்டுல போய் வளருது, அந்த கடனை சோறு போட்டு கழிக்கிறாங்க. எப்படி சார் நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா என்ன?
இல்லை, கரெக்டு தான்.
உண்மைதான் சார்.
இதெல்லாம் நிறைய எடுத்தோம்.
அப்ப பரிவர்த்தனை யோகமாகுதா? கடன் பரிவர்த்தனை யோகமாகுதுங்களா? இந்த வடிவத்துல உறவா இருந்து கட்டுதுங்க. என்ன அந்த குழந்தை நான் 18 வருஷமா வளர்த்தனுங்க, என் மேல இப்ப பாசமே இல்லைன்னு சொல்றேன், நான் அழுகுறேன், நான் இது பண்றேங்குது. அது எதுக்கு? அந்த பாசத்தை கொடுத்து வலியும் வேதனையும் போன பிறகு அந்த 18 வருஷத்துக்கு உண்டான எக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, அதனால பாசம் மறந்து போச்சு. சார் இதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சது பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு
என்ன சார்?
சார் பரவாயில்ல இல்ல சார், எக்ஸலன்ட், சூப்பரா இருந்தது.
சார். இது கடன், கடன் நோய் பகை நோய் அதே மாதிரி எப்படிங்க சார் விளக்கம்? கடனுக்கு விளக்கம் சொல்றீங்க. ஆறாம் இடம் கடன் நோய் பகை. நோய்னா எப்படி வரும்? அது எப்படி?
சார் சூரியன் சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்குது?
புரியல சார்.
சூரியனும் சந்திரனும் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார் சார். புரியல.
பூரம் உத்தரம்,
கன்னி ராசியில என்ன நட்சத்திரம் இருக்கு?
மகம் பூரம் உத்தரம், அஸ்தம் சித்திரை.
சித்து உத்தரம் அஸ்தம்.
சித்திரை.
அப்ப சூரியன் சந்திரன் செவ்வாய், செவ்வாய் தான் நோயா?
ஆமா,
அப்ப நோய் யாருக்கிட்ட போய் ஜாயின் பண்ணுது?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா ஜாயின் பண்ணுது. அப்பாவோட ரத்தம் தான் புள்ள, அதனால பிள்ளைக்கு வந்துருது. அதான் வம்சாவளி. அம்மா புரியுதா?
அதான் சார், அதுக்கு பரிகாரம் என்னன்னு?
அதுக்கு பரிகாரமே நீங்க பாருங்க, அந்த வைத்தியம் அந்த குழந்தையோட ஜாதகத்துல தீராத நோய் வந்துச்சுன்னா, நீங்க காலையில சொன்னீங்க பாத்தீங்கன்னா அரசாணி காய் ஒண்ணு பரங்கி காயின்னு, அந்த காயை மடியில வச்சு என்ன நோய் குணமாகணுமோ அந்த நோய் குணமாகட்டுன்னு சொல்லி ஆதிசங்கர் பெரியவர் காஞ்சி பெரியவா சொன்ன பரிகாரம்.
ஆமா.
அந்த பூசணிக்காய பிள்ளை ஒரு அடி பூசணிக்காய ஒரு அடின்னு அந்த காலம் சொல்லி வச்சுக்கிறாங்க. பிள்ளைய அடிச்சு பார்த்தா எவ்வளவு வலிக்குதுன்னு தெரியாதான். அதனால ஒரு தடி எடுத்து பூசணிக்காய் மேல அடிச்சீங்கன்னா 5 நாளைக்கு இறமிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் கண்டி இருக்கும். அப்ப பூசணிக்காயில தான் பிள்ளையோட அடியை பார்த்திருக்காங்க. அதான் பிள்ளையோட அடி பூசணிக்காயோட அடி. அப்ப அந்த குழந்தைக்கு நோய் மாறிடுச்சு, கரெக்டுங்களா? அப்ப பூசணிக்காயில தான் தெரிஞ்சிருக்குது. அதனால அந்த பூசணிக்காயை மடியில வச்சு என்னோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் இந்த பூசணிக்காய் வழியா போயிடும்னு சொல்லி அதுக்கு பேர் தான் பூ சனி, அத கர்மா.
சனி.
அதை போய் நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 செவ்வாய் ஓரையில கோயில் வாசல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வேஷ்டி துண்டு, அவங்களுக்கு ஒரு பூசணிக்காய் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த வேண்டின பூசணிக்காயை நீங்க தானமா கொடுத்துட்டா உங்க கர்மம் அது டிரான்ஸ்பர் ஆகி அங்க போயிடும். அது வந்து நோய் குறைய ஆரம்பிச்சிடும். எப்படி?
இந்த பூசணின்றது மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணி
ஏன் எந்த கோயில்ல?
எந்த கோயில்ல நம்ம?
ஐயா கோயில்ல நீங்க எங்க வேணா கொடுக்கலாம். கோயில்ல நீங்க எங்க வேணா கொடுக்கலாம்.
வேஷ்டி துண்டு கலர் இருக்கா?
அது இந்த ஆண்களா இருந்தா கொடுங்க, பெண்களா இருந்தா புடவை எடுத்து கொடுக்கலாம்.
கலர் எதுவும்.
இருக்கா?
அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, கலர் சாயமெல்லாம் இப்ப வந்ததுதான்.
அப்படி இல்ல. ஓகே.
சார் கோவில்ல இந்த காவி கலர் ஒண்ணு, வெள்ளை கலர் ஒண்ணு, இப்படி அடிச்சுட்டே போறாங்க, அது என்ன லாஜிக்கு?
அதுக்கு வந்து சூரியன் சந்திரன் சார்.
வெள்ளையானு சிவப்பானு அந்த மாதிரி
சுக்கிரன்.
அது அது அப்படி அடிச்சுட்டே போறாங்க, அது என்னங்க? கோயில்ல பாத்தீங்கன்னா நல்லா திருவிழா டயத்துல நல்லா
அதான் சார், சிவப்பு வெள்ளை, சூரியன் சந்திரன்.
நம்மளுடைய வெள்ளையானும் சிகப்பானும் ரெண்டு இருக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் ரெண்டு.
சார் கோயிலுக்கு போனா கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா அவங்களுக்கு போய் கோயில்ல போய் விளக்கேற்றி பூஜை போட்டு சாமி கும்பிட்டு அந்த செவத்துல போய் மதுல சாஞ்சு உட்காரும் போது அங்க சுக்கிரனும் செவ்வாயும் இயங்குதா? அங்க கணவன் மனைவி சேர்த்து வச்சிருக்கிற அந்த செவத்துல அதுக்குள்ள ஆற்றல் இருக்குதுங்களா? அதனால அங்கேயே வந்து கணவன் மனைவி சேர்த்து வச்சிருக்கிறதுனாலதான் செவ்வாய்ங்கிறது காவி உடை, அதனால காவி அடிச்சிருக்காங்க. சுக்கிரனுங்கிறது வெள்ளை, மனைவியோட கண்ட்ரோல். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கலரா அந்த காலத்திலேயே இதை அடிச்சு வச்சிருக்கிறது காரணமே கணவன் மனைவி என்னைக்கு கோயிலுக்குள்ள வந்து வேண்டுதல் பண்ணனால் அந்த சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணி சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான் செவுத்திலேயே சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஓ, சுக்கிரன் செவ்வாய்.
அப்புறம் லாஜிக்கா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆணுக்கு வந்து உயிரணுக்கள் ஒரு வெள்ளையாகவும் பெண்ணுக்கு வந்து ரெண்டாவும் இருக்கிறது சேர்ந்துங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. நான் சொல்றது என்னன்னா பரிகாரமா இயக்கி வச்சிருக்கிறதே கோயில்ல சுக்கிரனும் செவ்வாயும் தான் அங்க சேர்த்திருக்காங்க.
சுக்கிரன் செவ்வாய்.
நல்லா பாருங்க, மேசமாரோட வீடு
செவ்வாய் வீடு.
செவ்வாய் காவி, அப்படியே ஏழாம் பார்வை 180 டிகிரி வாங்க, வெரி குட்.
ஆமா. சுக்கிரன், சுக்கிரன்.
அது என்ன? ஒயிட் வெள்ளை.
வெள்ளை வெள்ளை.
அப்ப சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருக்கா?
ஆமா.
அதைத்தான் நீங்க பார்த்தோன்னே சுக்கிரன் செவ்வாயா தெரியுது. திருவிழா டயத்துல ரொம்ப பிரமாதமா செய்வாங்க. இதுல உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு நீங்க கூட போய் அந்த செவத்துக்கு நீங்க வெள்ளை அடிங்க, சுக்கிரன் செவ்வாய் சேர்த்து கொடுங்க, உங்க ஊர்ல கணவன் மனைவி சேர்த்துருவாங்க. எப்படி
ஓ,
சார்? என்னைக்காவது ஒரு நாள் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும், கரெக்டுங்களா? அன்னைக்கு நீங்க செய்யுங்க, கொடுங்க சார், நான் அடிக்கிறேன்னு சொல்லி அடிச்சு விடுங்க, கொஞ்சம் சுண்ணாம்பு கலக்கி கொடுங்க. இது எல்லாரும் கண்டிப்பா அம்மா நீங்க என்னெல்லாம் புண்ணியம் பண்றீங்களோ அதெல்லாம் புண்ணிய கணக்குல வச்சு
இல்லைன்னா அதுக்கு வாங்கியாவது கொடுக்கலாம்ல. இது அவங்கதானா இல்ல பெத்தவங்க அந்த மாதிரி வாங்கி தரலாமா சார்?
நீங்க நம்ம குடும்பத்துக்குள்ள நீங்க சேர்த்துக்க.
யார் வேணாலும்
சார் அம்மி கல்லு ஆயுதி நட்சத்திரமா, அதுல மேல இருக்கிற கல்லு போய் வருது, கீழே இருக்கிற கல்லு நிக்குது, இது ரெண்டும் சேர்ந்து தானே அரைக்குது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஒரு அம்மிக்கல்லு வாங்கி கோயில வச்சுட்டு வந்தீங்கன்னா கூட கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க. எப்படி?
Super sir.
ஏன்? ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தா தான் ஒரு பொருளா மாறும். கரெக்டுங்களா?
ஆ.
ஒரு தலையை கொடுக்குறீங்க, அதை அரைச்சு கீரையாட்ட ஆகணும்னா ஒன்னோட ஒண்ணு அரைக்கணும்னா நெகு நெகுன்னு அரைக்கணும்னா அவங்க 10 விரலை அணைச்சு இப்படி பிடிப்பாங்க. அதை பிடிச்சு அம்மியில அரைக்கிறாங்க. அப்ப அந்த ஜாதகத்துல